இந்தியாவினுடைய பதிலடி என்னவா இருக்கும்? பாகிஸ்தான் ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி. இன்னைக்கு பாகிஸ்தான் சார்பாக, அவங்களுடைய இராணுவம் சார்பாக, இந்தியா தான்ப்பா பாகிஸ்தானுக்குள்ளே இருந்து நிறைய தீவிரவாத இயக்கத்தை ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிற ப்ரூஃப் காண்பித்தார்கள். அந்த ப்ரூஃபை நான் உங்க முன்னாடி காண்பிக்க போகிறேன், யாரும் சிரிக்கக்கூடாது. இந்தியாவினுடைய அதிரடி அப்படின்னு சொல்லும்போது பாகிஸ்தான் பதறுகிறது, பாகிஸ்தான் ஷிவரிங் நடுங்குகிறது, இப்படிலாம் என்னால் டைட்டில் போட்டிருக்க முடியும். ஆனால் உண்மையிலேயே பாகிஸ்தான் நடுங்குகிறதானா அதுதான் உண்மை. நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய முதல் மீட்டிங் எடுத்து பாருங்களேன், அதில் அமித்ஷா அவர்கள் இல்லை, வேற யாருமே கிடையாது. கம்ப்ளீட்டாக மிலிட்ரிக்கான மட்டுமான மீட்டிங். அந்த பக்கமாக இருக்கக்கூடிய சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப், இந்த பக்கமாக national security adviser Ajit Doval அவர்கள், இவங்க கூட மோடி அவர்களுடைய மீட்டிங். மீட்டிங் முடியுது. அடுத்த மீட்டிங் இரண்டு நபர்கள், ஒன்று மோடி அவர்கள், இன்னொன்று அமித்ஷா அவர்கள். அடுத்தடுத்த மீட்டிங்கில் இப்படி பல விஷயங்கள் பார்க்கப்பட்ட பின்பு ஒரே ஒரு அவுட்புட் மட்டும் வந்திருக்கு. மீடியா முழுவதுமாக வந்த அப்டேட் தான், வேறு எதுவுமே கிடையாது. இந்தியாவினுடைய தாக்குதல் யாரை எப்போ எங்கே தாக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல மாட்டோம், இராணுவம் நீங்களே முடிவெடுத்துக்கோங்க அப்படிங்கிறது. போடுறா வெடிய, இதைத்தானையா எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இராணுவம் இதை கையில் எடுத்திருப்பாங்க. அதை தவிர வேற என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். இது இந்தியாவினுடைய ஆக்ஷன் மோடு. இவ்வளோ நேரம் பாகிஸ்தான் அவங்கவுங்களுடைய ரிப்ளை, அவங்க ஏகப்பட்ட விஷயங்களில் இந்தியாவை முடக்குவதற்காக யுஎன்எஸ்சிக்கெலாம் போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம், பல பாகங்களை பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு மட்டுமே இது நான்காவது காணொலி. பார்க்காத TP troops தயவு செஞ்சு மீதம் இருக்கும் 3 காணொலிகளை பார்த்து விடுங்கள். சரி, இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதில் ஃப்ரீ ஹேண்ட் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்காங்களே, இராணுவமே அங்கே இருக்கக்கூடிய எதிரிகளை பந்தாடட்டும், இங்கே அரசியல்வாதிகளுடைய எந்த விதமான தேவையும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு லேயரை கம்மி பண்ணியிருக்காங்க. பொதுவாக ஒரு இராணுவம் எப்படி எப்போது நல்லபடியாக செயல்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா துரிதமான செயல்பாடு. இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கட்டும், அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியாக இருக்கட்டும், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்புட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே இம்பார்ட்டன்ஸ். ஸோ ஒரு இராணுவ வீரர் இல்லாட்டி ஒரு இராணுவம் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளிடம் கை கட்டி எங்களுக்கு இவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு அட்டாக் நடத்துகிறாங்க. மறுபடியும் அரசியல்வாதிகள்கிட்ட வந்து இன்னொரு அட்டாக் நடத்தணும் அப்படின்னு சொல்லி இதற்கு அவங்க அனுமதி வாங்கி அனுமதி வாங்கி ஒரு அட்டாக் நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த இராணுவ வீரர்களால் இராணுவத்தால் சிறப்பாக செயல்பட முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அந்த இராணுவத்தை நம்பி ஒரு அரசாங்கமும் 145 கோடி மனிதர்களும் நீ பார்த்துக்கோப்பா எங்களை, நாங்கள் உன் பின்னாடி இருக்கோம் அப்படின்னு சொல்கிற அந்த நம்பிக்கை கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இராணுவம் என்ன செய்யும்? அந்த இராணுவத்தால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யும். அதை தான் நம்முடைய முப்படைகளும் சேர்ந்து தயாராகி வருகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம இராணுவத்துக்கு தேவையான உதவிகளை நாம் நம்முடைய அரசாங்கம் சார்பாக கொடுப்போம். இராணுவம் நம்மை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவாங்க. இதே இராணுவம் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக மாறப்போகிறாங்க.
எல்ஓசி பக்கமாக இன்னைக்கு இந்தியாவினுடைய பக்கங்களை, இந்தியாவினுடைய முக்கியமான போஸ்டெல்லாம் நாங்கள் அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் சொன்னாலும் இந்தியா அதை ரொம்ப சர்வசாதாரணமாக கேட்டுட்டு இருந்தாங்க. சொல்லப்போனால் இது பாட்ஷா படத்தில் அந்த கம்பத்தில் ரஜினிகாந்தை கட்டி வச்சு அடிப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இந்தியா இதை வெளியில் சொல்லி உடனடியாக எனக்கு இன்னொரு பெயர் இருக்குது அப்படின்னு சொல்லி மாசாக காண்பித்திருக்கலாம். ஆனால் இந்தியாவினுடைய இந்த டிலேக்கு காரணம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எக்கனாமியாக இருக்கட்டும், பல நாடுகள் கூட நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், ஏகப்பட்ட ஃபாரின் மினிஸ்டர் கூட நம்முடைய ஃபாரின் மினிஸ்டர் பேசிகிட்டு இருக்கார். வேற ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் ட்விட்டருக்கு வாரீங்க இல்லை, அந்த மனுஷன், அதாவது நம்முடைய வாத்தி ஜெய்சங்கர் அவர்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் மட்டும் எடுத்து பாருங்களேன், ஒவ்வொரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவை நான் அந்த நாட்டு ஃபாரின் மினிஸ்டர் கூட பேசினேன், பகல்காம் தாக்குதலுக்கு அவங்க எச்சரிக்கை கொடுத்தாங்க, நம்ம கூட இருக்கேன், சப்போர்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, thank you for your support அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாடுகளையும் கூப்பிட்டு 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 இந்தியாவினுடைய நிலைப்பாடு இதுதான் அப்படிங்கிறத உணர்த்த ஆரம்பிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் இந்தியாவுக்கான அந்த நட்பு நாடுகள் எல்லாருக்குமே நம்ம மெசேஜை பாஸ் பண்ணிட்டோம். 1ஆம் தேதி, மே 1ஆம் தேதி இந்தியாவினுடைய அதிரடி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானே கெஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தகுந்தது மாதிரியே இப்போது நம்முடைய முப்படைகளுக்கும் ஃப்ரீ ஹேண்ட் அப்படிங்கிறது கொடுத்துருக்கிறதுனால அவங்க டார்கெட்டை ஐடென்டிஃபை பண்ணலாம். அப்படி ஐடென்டிஃபை பண்ண பிறகு அந்த டார்கெட்டை அடிப்பதற்கான முழு பொறுப்பும் இராணுவத்துக்கே கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஸோ இந்த ஒரு மீட்டிங் முடிஞ்ச கொஞ்சம் நேரத்திலேயே அமித்ஷா அவர்கள் கூட, இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய மீட்டிங் இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனுடைய அவுட்புட் எல்லாமே நாளைய தினம் மார்னிங் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அதை விட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இன்னொரு விஷயம் இருக்குது. பாகிஸ்தானுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக பாகிஸ்தான் சார்பாக ISPR, Inter Service Public Relation Director General Lieutenant General Ahmed Sharif Chaudhry அவர்கள் இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுக்கிறார். அந்த ப்ரெஸ் மீட்டில் இந்தியா தான் எங்கள் நாட்டுக்குள்ள தீவிரவாத இயக்கத்தை வளர்த்து வருகிறது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ப்ரூஃபை கொடுத்திருந்தார். பொதுவாக இந்த ப்ரூஃப்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? நல்ல டாக்குமெண்டடாக இருக்கும், அப்படி இல்லைன்னா முக்கியமான வீடியோவாக இருக்கும். இதெல்லாம் தான் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இவர் கொடுத்த ப்ரூஃப் ISPR, பாகிஸ்தானுடைய ISPR கொடுத்த ப்ரூஃப் என்ன தெரியுமா? ஒரு வாட்ஸ்அப் சேட். அந்த சேட்டில் சொமாட்டோ டெலிவரி பாய், சார் நான் லொக்கேஷனுக்கு வந்திருக்கேன், உங்களுடைய லொக்கேஷன் வேணும் அப்படின்னு சொல்லி லொக்கேஷன் கேட்குறாரு. அவங்க லொக்கேஷன் அனுப்பி விடுறாங்க. நான் மறுபடியும் லொக்கேஷனுக்கு ரீச் ஆகிட்டேன் சார் அப்படிங்கிற ஒரு சேட். இந்த சேட் எடுத்து இந்த லொக்கேஷன் அனுப்பி கொடுத்தது யார் தெரியுமா? இந்தியா தான். அந்த லொக்கேஷனுக்கு வந்தது யார் தெரியுமா? பாகிஸ்தான் தான், இல்லை தீவிரவாதி தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப மொக்கையான ஒரு சப்ஜெக்டை போட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து இப்படித்தான் இந்தியா இங்கே என்ன வளர்த்து வருகிறது, தீவிரவாதத்தை வளர்க்கிறது. ஜொமாட்டோவில் நீங்கள் ஏதாவது டெலிவரி பண்ணியிருப்பீங்கப்பா, இல்லை ஆர்டர் பண்ணியிருப்பீங்க, அப்படி இல்லைன்னா ஸ்விக்கியாக இருக்கும், கொஞ்சம் பாருங்கப்பா அந்த வாட்ஸ்அப் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டினுடைய பெயர்லாம் சஸ்பெக்டட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஏகப்பட்ட தில்லாலங்கடியை காண்பித்து இதெல்லாம் வந்து ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டு இருக்காங்களே, இதையும் நம்புறாங்களே அப்படின்னு சொல்கிறத
लोकेशन भेज रहा है। तो this is a dead drop, जहां पे किसी के जरिए उसने वो आईईडी पहुंचाई है और ये दहशतगर्द को कह रहा है कि तूने यहां से उठानी है। वो कह रहा है हो गया पार्सल, Set निकल जाना, आप अपने टाइम से जल्दी पहुंचना उधर।
இங்கே பெரிய விசித்திரமான உண்மையாக இருக்குது. சரி, இவர் ISPRனுடைய தலைவர் இதை தான் சொல்லிட்டார். நம்ம கூட ஏதோ பெரிய விஷயம் ஏதோ நடக்க போகுது, அவங்க போர் அறிவிப்பை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா இந்த ஒரு டேட்டாவை தூக்கிட்டு வந்து இதுதான் ப்ரூஃப், உடனடியாக இன்டர்நேஷ்னல் சமுதாயம் இந்தியாவுக்கு எதிராக பெரிய அளவு விசாரணையை ஏற்படுத்த வேண்டும், பெரிய அளவு அவங்கள தனிமைப்படுத்த வேண்டும் அப்படி இப்படின்னு கேட்டால் ஏதாவது ஒரு நாடு அசையுமா? ப்ரூஃபை குடியா, சொமாட்டோ ஆர்டர் கொடுக்காத அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? சரி, அப்போ இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய நிலைமை என்ன அப்படின்னு கேட்டால் நிறைய நபர்களை அவங்க விசாரிச்சுட்டு இருக்காங்க. NIA இதை கையில் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். கிட்டத்தட்ட 87 டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் அப்படிங்கிறதுல 48 டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் அடைக்கப்பட்டு விட்டதாக செய்திகள் வெளியாகின்றன. டெம்பரரியாக அதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃபர்தராக அங்கே நிறைய விசாரணை எல்லாமே செய்யப்பட வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறதுனாலையும், அதே மாதிரி அசம்பாவிதங்கள் அடுத்ததாக நடைபெறாமல் இருப்பதற்கு ஒட்டுமொத்தமாக நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீரை சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பெஷல் ஆப்ரேஷனாக இந்தியாவின் அரசாங்கம் சார்பாகவும் இராணுவம் சார்பாகவும் செய்யப்படுகிறது. ஆனால் கூடுதலான தகவலை நம்முடைய இராணுவம் வெளியிடவில்லை. வெளியிட்டாலும் அதை நம்ம சொல்றதுக்கு முடியாது என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த ஸ்பெஷல் ஆப்ரேஷன் முடிந்த பிறகுதான் டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் அப்படிங்கிறது மறுபடியும் ரீஓப்பன் செய்யப்படும் என்கிற அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். அடுத்ததா இந்தியாவுக்கு பல நாடுகள் சப்போர்ட் கொடுத்துட்டாங்களே, நமக்கு இன்னும் எந்த நாடுமே சப்போர்ட் கொடுக்கலையே, நாம் என்ன செய்யலாம், நாமளும் பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய டெப்யூட்டி பிரைம் மினிஸ்டர், யார் தெரியுதா இந்த டெப்யூட்டி பிரைம் மினிஸ்டர்? வேற யாரும் கிடையாது, அது தீவிரவாத தாக்குதலாக இருக்காதுங்க, அங்கே தாக்குதல் நடத்தினது நம்ம நாட்டு விடுதலை போராளிகளாக கூட இருக்கலாமே அப்படின்னு சொன்னார்ல, அவரே தான். அந்த மனுஷன் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் கூடலாம் பேசியிருக்கார். இப்போ பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டரும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய ஃபாரின் மினிஸ்டர்கிட்ட பேசி, எப்பா இந்தியா இப்படி ரொம்ப குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க, ஏதாவது ஒன்று செய்யணும், நீங்கள் எங்கள் கூட இருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் என்ன, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் ஃபுல் சப்போர்ட்டை இன்னும் பாகிஸ்தானுக்கு கொடுக்கலையா. சரி, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்கிட்ட இந்த மாதிரி ஃபுல் சப்போர்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்யலை, வெறுத்து போகலை. இதே மாதிரி பல நாடுகள்கிட்ட, அரபுலக நாடுகள்கிட்ட பேசுகிறாங்க. அரபுலக நாடுகள்கிட்ட பேசுறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால், தண்ணீர் தரமாட்டுக்கான்னு சொல்லிட்டாயா, இந்த தண்ணீர் கிடைக்கலன்னா நான் என்ன செய்ய முடியும்? ஸோ தண்ணீரை வச்சு தான் இவங்க யுத்தத்தை நடத்துகிறாங்க. எனவே இந்தியாவை நீங்கள் என்ன செய்யணும், தனிமைப்படுத்த வேண்டும், அவங்களுக்கு தேவையான ஆயில் எல்லாம் கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு தேவையான உதவிகளை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பல நாடுகளிடம் இப்போது மன்றாடி வருகிறது பாகிஸ்தான். சரி, இப்படி பாகிஸ்தான் ஒவ்வொரு நாடுகளிடம் மட்டும்தான் கேட்குறாங்களான்னு கேட்டால் இல்லையா, லீகல் ஆக்ஷன் இன்டர்நேஷனல் லெவலில் நாங்கள் இந்தியாவுக்கு எதிராக லீகல் ஆக்ஷன் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு உருட்டை உருட்டியிருக்காங்க. எந்த லீகல் ஆக்ஷன் எடுத்தாலும் நடக்காது, செல்லுபடி ஆகாது, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க பாகிஸ்தான். ஏன்னா இந்தியாவினுடைய பதிலடி வரும்போது மறுபடியும் மறுபடியும் நீங்கள் எவ்வளோ லீகல் ஆக்ஷனுக்கு எடுக்க வேண்டியதாக இருக்கும்.
7 days have passed since Pahalgam incident, but so far there have been no shred of evidence that has been provided to support the baseless allegations being made against Pakistan.
இப்போ இந்த முடிவுகள் எங்கள் கையில் கூட இல்லை, எல்லாமே இராணுவத்தின் கையில் போயிடுச்சு அப்படிங்கிற இந்த ரிப்போர்ட்டு கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தி இருக்கும். ஆல்ரெடி பாகிஸ்தானுடைய இராணுவம் அவங்களுடைய இராணுவ வீரர்களை மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதிகள் நிலைநிறுத்தி இருப்பதற்கான காரணம் மக்களை கேடயமாக பயன்படுத்துவது தான். அதே பாகிஸ்தான்ல இருந்து இன்னைக்கு UNSCல ஒரு பக்காவான ஸ்கிரிப்ட் வாசிக்கப்பட்டது. அந்த ஸ்கிரிப்டுக்கு ஒரு லைனை மட்டும் சொல்லிடுறேன். Pakistan facing externally sponsored terrorism from regional adversary அப்படிங்கிறது தான். எங்கள் நாட்டில் எக்ஸ்டர்னலாக வெளியிலிருந்து கொஞ்சம் ஃபோர்ஸ் டெரரிசத்தை வளர்த்து வருகிறார்கள், இதனால் நாங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். மனசாட்சி இல்லையா? நீங்கள் தானையா ஒத்துக்கிட்டீங்க. கடந்த 30 வருடங்களா வேறு யாருமே இல்லை, உங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒத்துக்கிட்டார். மறுபடி வந்து இங்கே உருட்டுறீங்க பார்த்தீங்களா? 30 வருடங்களாக நாங்கள் தான் தீவிரவாதத்தை வளர்த்து விட்டோம், அமெரிக்காக வளர்த்து விட்டோம், யூகேக்காக வளர்த்து விட்டோம், மேற்குலக நாடுகளுக்காக வளர்த்து விட்டோம். அப்படி வளர்த்து விட்டதன் காரணமாக நாங்கள் இதை அனுபவித்து வருகிறோம் அப்படின்னு சொன்னது உங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர். இன்னைக்கு டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொன்னதையே உருட்டி வெளிநாடுகளுடைய இயக்கங்கள் தான் இங்கே காரணம் அப்படின்னு சொல்கிறீங்களே, உங்களெல்லாம் நம்பி இங்கே யூஎன்எஸ்சியில் பல நபர்கள் உங்களுடைய கருத்தை கேட்டுட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் சீக்கிரமாக இந்தியாவினுடைய பதிலடி அப்படிங்கிறது இருக்க போகுது. அதற்காக எங்களுடைய முப்படை தயாராகி வருகிறார்கள். மீட்டிங்கில் நாங்கள் நிறையவே செஞ்சு முடிச்சிட்டோம். நாளைக்கு 11 மணிக்கு முக்கியமான மீட்டிங் இந்திய அரசாங்கத்தின் சார்பாக நடைபெறப் போகிறது. நாளைக்கு 30ஆம் தேதி. பாகிஸ்தான் கணக்குப்படி பார்க்க போனால் மே 1ஆம் தேதி அட்டாக் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு தினம் இருக்கு. Pakistan, enjoy your meals.
மைக்கே வண்டிடு வண்டிடுறா. പറഞ്ഞില്ലേ?
என்னண்ணே பயந்துட்டியா?
பயமில்ல சுதலாம்.
இந்த ஒரு காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் tamil pokkishamத்தில் இணைந்திருங்கள். அடுத்த காணொலி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் சொல்லிடுறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம். சொல்ல மறந்துட்டேன், நம்ம சேனலில் இப்போ அடிக்கடி நிறைய வீடியோ போடுறதுனால நோட்டிஃபிகேஷன் வராது. ஸோ நோட்டிஃபிகேஷன் வராத காரணத்தினால் ஒன்று நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம சேனல் வந்து பார்த்துக்கோங்க, ஏதாவது அப்டேட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத.